என்னக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? ஜாலியாக வெளியே உக்காந்துட்டீங்க. என்னக்கா சமைச்சா சின்ன பொண்ணு?
அது எதுக்கு கேட்குற பேச்சம்மா, ஏதோ பிரெட் ஆம்லெட்டாமே அது போட்டு நாலு கொடுத்தா எனக்கு அப்படியே கொமட்டிட்டு வந்துருச்சு. வாந்தி வருதே, வெளியே வந்து காத்தோட்டமாக வந்து உக்காரலான்ட்டு வெளியே வந்து உக்காந்துட்டுக்கிறேன்.
அது என்னக்கா பிரெட் ஆம்லேட்டுன்னா அது எப்படிக்கா செய்யறது?
அது எது கேட்குற பேச்சம்மே, இங்கே கடைக்கு போய் பிரெட்டு வாங்கின்னு வர சொன்னான் என் மகனவை. வாங்கின்னு வந்து ஒரு அஞ்சு முட்டையை வாங்கின்னு வந்து உடச்சி ப்ரெட்டை பிரித்து அதில் அத்தி அத்தி தோசைக்கல் மேலே போட்டு ஒரு ஆளுக்கு நாலு நாளுன்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னால் சாப்பிட முடியல. என் மகன் அது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டு கிடக்குறாங்க ரெண்டு பேரும். என்னால் வாந்தி வருதுன்னு சொல்லி வெளியே வந்து உக்காந்துக்கிட்டேன். அப்போல்லாம் நம்மளுக்கு சமைக்கும் போது கம்பங்கூழ், கேப்பங்கூழ், அதுக்கப்புறம் களி, அதுக்கப்புறம் அடை, சாமரிச்சி சோறு அதெல்லாம் தின்னதுனால தான் நம்ம இவ்வளோ தெம்பாக குத்துக்கல்லாட்டம் இருக்கிறோம். இவங்க கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா வச்சுக்கோ நாளே நாளைக்கு போய் சேர்ந்துட வேண்டியது தான்.
என்னக்கா செய்யறது? இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எது எது கஷ்டப்படக்கூடாதோ கஷ்டப்படாத சுலபமாக்கிற வேலையை தாங்க செய்யறாங்க.
வாங்க பேச்சே மாத்த, சாப்பிட்டீங்களா அத்தை?
வாமா சின்ன பொண்ணு, சாப்பிட்டோமா?
இப்போ நல்லா தானே இருந்தீங்க, இப்போ எதுக்கு வாய் இவ்வளோ கோணலாக காட்டிட்டு கிடக்குறீங்க?
ஏன் என் வாய்க்கு என்ன, நல்லா தான் போய் இருக்கிறேன். அதெல்லாம் போகட்டும், இப்போ எதுக்கு வந்த வெளியே?
இல்லத்த, கொஞ்ச நேரம் போய் படுக்கலான்னு சொல்லி தான் இடுப்பெல்லாம் வலிக்குது. அதனால தான் சரி உங்களுக்கு என்ன சமைக்கிறதுக்கு வேணும்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி போய் தூங்குவேன். அதனால தான் அத்தை கேட்கலான்ட்டு வந்தேன்.
இப்போ என்ன வேலையை கிழிச்சிட்டேன்னு சொல்லி இப்போ உனக்கு இடுப்பெல்லாம் நோகுதுன்ற? என்ன பாத்திரம் இருந்துச்சு அது கழுவுறதுக்கே உனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குதா? உனக்கு மதியத்துக்கு சமைக்கிறதெல்லாம் எதுவுமே வேண்டாமா?
ஏத்த எவ்வளோ பாத்திரம் இருந்துச்சு, அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் சமையல் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் செத்த தூங்கி எந்திரிக்கலாம்னு சொல்லி தானே கேட்குறேன். உங்களுக்கு மதியத்துக்கு தயிர் சாதம் வேணும்னா கொஞ்ச நேரம் சேர்த்தி தூங்குவேன். இல்லை எனக்கு விதவிதமாக வேணும்னா ஒரு ஆஃப் அன் அவர் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்தி தூங்குவேன். அதனால தான்.
பத்திய பேச்சம்மா, நாமெல்லாம் அந்த காலத்தெல்லாம் மாமியா மாமனார் இருப்பாங்க, மச்சனா மூத்தாரு கொழுந்தனாரு நாத்தனா மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. பத்து மாடு இருக்கும், பத்து மாட்டில் பால் கறக்கணும், சாணி அள்ளி கொட்டணும், அதுக்கப்புறம் வயலில் வீட்டு வேலையை பார்க்கணும், அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து பின்னாடி போட்டு கழுவணும். எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து போட்டு கழுவுறதுக்குள்ளே இடுப்பு எலும்பே ஒளிஞ்சிரும். நாங்களாம் அப்போல்லாம் நினச்சிருந்தா தூங்குறதுக்கு எங்களுக்கு டைம் இருந்துச்சா? அப்படி நாங்கள் உழைச்சதுனால தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க்குன்ட்டு அங்கேயே போட்டு கழுவிக்கிறாங்க, துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின்றாங்க, அதுக்கப்புறம் அம்மிலையும் உருளைக்கல்லையும் கூட்டாட்டுங்கன்னா அது ஆகாது, அதுக்கும் மிக்சின்றாங்க, வீடு துடைக்கிறதுக்கு வீடு குமிஞ்சு துடைக்கினாலும் அதுக்கும் மிஷின் வச்சுக்கிறாங்க. என்ன தடி நீ கிழிக்கிற?
சரி இவ்வளோ பேசுறீர நீ, நான் கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லும்.
தொலையும் பதில் சொல்லி தொலைகிறேன்.
நீங்கள் அந்த வயசுக்கே எனக்கு சமைக்கிறதுக்கு குக்கர் வேணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவ முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் சிங்க் போட்டு ரெடி பண்ணீங்க. நீங்கள் அந்த காலத்துலேயே நீங்கள் அந்த மாதிரி யோசனை பண்ணும்போது நாங்கள் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் யோசனை பண்ணுறது தப்பா?
இப்போ என்ன நீனே ஊர் சுத்த தானே கிளம்பிட்டே இப்ப நீனே?
<laughs> ஆமாத்த, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் கவிதாக்கா வீட்டு வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுறத.
போகக்கூடாதுன்னு சொன்னா என்னடி செய்வ?
நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் போயிட்டு தான் இருப்பேன். சரியா? சரி அத்தை, பேச்சம்மாத்த போயிட்டு வர அத்தை.
பாத்திய பேச்சம்மா, இப்படியே தான் என் பேச்சு ரவா கூட கேட்கறதில்ல. இவளும் கேட்கறதில்ல. எம்மாங்கிட்ட சொன்னா அதை ரவா கூட உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் போடுவான்.
விடுக்கா, எல்லாம் கல்யாணம் ஆகாத வரைக்கும் தான் நம்ம பையன் நம்ம பொண்ணு கல்யாணம் ஆனாவே நம்ம பேச்சுங்களே கேட்க மாட்டாங்கக்கா. அப்புறம்க்கா மீனா எப்படி இருக்கிறாக்கா? இதே ஊர்ல தான் இருக்கிறா. அப்பயே என்னால அவளை பார்க்க முடியல.
எதுக்கு சொல்கிற பேச்சம்மா, காலையிலேருந்து என் பொண்ணு மாங்கு மாங்குன்னு அந்த வீட்டில் இந்த வேலை தான் செய்கிறான்னு இல்லை. நம்ம போன நம்ம பொண்ணு போன இடத்துல அப்படி, நம்ம வீட்டுக்கு வந்து நிற்கிற மூதேவி இப்படி. அம்மா அம்மா, என்னடி தங்காச்சி, ஏன் சாமி இப்படி அலற? எதுக்கு இப்படி அழுந்துட்டு கிடக்குற? நீ அழாத, நீ அழுறத பார்த்தா என்னால் தாங்க முடியல.
அழாதம்மா தங்கம் மீனா, எதுக்கு சாமி அழற? நீ அழாத.
ஏன் மீனா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுந்துட்டு வந்த? அவர்கிட்ட என்னும் கேட்கலாமா? வீட்டில் அப்படியே புழுக்கமானா புழுக்க, வீட்டில் வக்காதாவே அப்படியே வேத்து கொட்டுது, வெளியே வந்தா வெயில் அடிக்குது, என்னமே கேட்கலாமா? ஒரே ஒரு ஏசி மட்டும்தாம்மா கேட்டேன், அதுக்கே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்கம்மா. வரட்டும் அவரை வீட்டுக்கு. என் பொண்ணு கண் கணகாத பார்த்துப்பேன், உங்க பொண்ணுக்கு எது இருந்தாலும் நான் வாங்கி கொடுப்பேன், ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா என் பொண்ணவே இப்படி அள வச்சு அனுப்புறாரு. அல்லாத மீனம்மா, உங்க அண்ணாவுக்கு சம்பளம் வரும், என்னம்மா நான் போகும்போது உனக்கு ஏசி வாங்கி கொடுக்குறேன், இதுக்கெல்லாம் அல்லாமா? இதுக்கு தானே அடி போட்டோம், ஒர்க் அவுட் ஆயிடுச்சுல்ல.
மீனா சாப்பிட்டியம்மா நீனு?
சாப்பிடலைங்க அத்தை ஒன்றும். நட்டவெளி குரங்கு இப்போன்னு பார்த்து ஊர் சுத்த போயிட்டா. சரி நீ வாமா உள்ளார, நான் காஃபி வச்சு தரேன். ஆமா எங்கம்மா போயிட்டாங்க உன் மருமக? ஊர் சுத்துற நாய் ஊர் சுத்த போயிடுச்சுமா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், எப்பயுமே அவங்க பொண்ணு பொண்ணு தான், மருமக மருமக தான். இன்னும் இந்த நாத்தனா வந்து என்னென்ன நம்மளுக்கு வீட்டில் வந்து குழப்பத்தை செய்கிறான்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஓகே, இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தயவு செய்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட். Okay, bye.